மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் முப்படை தளபதிகள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். பீகார் பயணத்தை முடித்துக் கொண்டு மேற்கு வங்கம் சென்ற அவர் கொல்கத்தாவில் நடைபெற்ற 16வது முப்படை தளபதிகள் மாநாட்டை தொடங்கி வைத்தார். 2047ஆம் ஆண்டில் இந்திய ஆயுதப்படைகளின் தொலைநோக்கு பார்வை என்ற செயல் திட்டத்தையும் அவர் வெளியிட்டு பேசினார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை சிறப்பாக செயல்படுத்திய ஆயுதப்படையினரின் துணிச்சலையும் தேசத்தை கட்டி எழுப்புவதில் ஆயுதப்படையின் பங்களிப்பையும் பிரதமர் வெகுவாக பாராட்டினார். இந்த மாநாட்டில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இணையமைச்சர் சஞ்சய் சேத், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு படை தலைவர் அனில் சௌகான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். GST வரி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகார் சென்ற பிரதமர் narendramodi பூர்ணியா மாவட்டத்தில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் 40,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதையடுத்து பூர்ணியா விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால முனைய கட்டிடத்தை பிரதமர் தொடங்கி வைத்தார். ஷீஷா மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இரட்டை எஞ்சின் அரசின் தொடர் நடவடிக்கைகளால் பீகார் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருகிறது என்றார். தமது அரசின் GST வரி குறைப்பு நவராத்திரி பண்டிகையின் போது அமலுக்கு வருவதாக தெரிவித்தார். ஏழை மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமது அரசு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் பாஜக தலைமையிலான அரசு ஏழைகளுக்கான அரசு என்றும் குறிப்பிட்டார். பீகார், மேற்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களை ஊடுருவல்காரர்களிடம் இருந்து விடுவிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறிய பிரதமர், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாலேயே ராஷ்டிரிய ஜனதாதளம் மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை பீகார் மக்கள் ஆட்சியிலிருந்து தூக்கி எறிந்ததாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய மக்கானா வாரியத்தையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். நாட்டில் இருந்து நக்சல் தீவிரவாதம் விரைவில் ஒழிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டின் ஹசாரிபாக் மாவட்டத்தில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் தடை செய்யப்பட்ட மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த 1 கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்ட சக்தேவ் சோரன் உட்பட 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் முக்கிய வெற்றியை பதிவு செய்த ஜார்க்கண்ட் காவல்துறையினர் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நடவடிக்கை மூலம் வடக்கு ஜார்க்கண்டின் பொக்காரோ பிராந்தியத்தில் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறியுள்ளார். விரைவில் நக்சல் தீவிரவாதம் நாட்டில் இருந்து ஒழிக்கப்படும் எனவும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். இந்தியா வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் திருப்பதி வெங்கடாஜலபதி ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி சென்ற அவருக்கு தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் மரியாதை அளிக்கப்பட்டது. நாய்க்கடியை தடுப்பதற்கும் நாய்கள் இனப்பெருக்கத்தை குறைப்பதற்கும் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ஆய்வக நுட்புணர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மருத்துவத்துறையில் பயன்படுத்துவது குறித்து 20 வல்லுநர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் ராயப்பேட்டை மற்றும் கொளத்தூர் பெரியார் மருத்துவமனையில் புற்றுநோய், காசநோயை குணப்படுத்த சோதனை அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு குறித்த சோதனை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் வெற்று விளம்பரங்களை மட்டும் வெளியிடும் திமுக அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மீனவ மக்கள் முடிவு கட்டுவர் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது சமூக வலைதள பதிவில் மீனவர்களை பாதுகாக்கும் விதமாக கடற்கரையோர பகுதிகளில் 2 லட்சம் புதிய குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்று அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். பல நூறு கோடி ரூபாய் செலவில் கடற்கரையோரத்தில் பேனா சிலை அமைக்க ஆர்வம் காட்டிய திமுக அரசு 4 ஆண்டுகளாகியும் மீனவர்களுக்கென ஒரு வீடு கூட கட்டித்தராதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வாக்குறுதியை மறந்து மீனவர்களை தத்தளிக்க விட்டு மீண்டும் ஆட்சியை மட்டும் பிடிக்க திட்டமிடுவது வெட்கக்கேடாக இல்லையா என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார வாரியத்தை 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கும் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மின் ஊழியர் தொழிற்சங்கங்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. அரசு மற்றும் சர்வதேச கடன் வழங்குநர்களின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு திட்டங்கள் மின்வாரியத்தை லாபகரமானதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக இலங்கை மின்வாரியம் தெரிவித்திருந்தது. ஆனால் மின்வாரியத்தை பிரிப்பது பணி பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடும் மற்றும் நாட்டின் மின்துறையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் என்று தொழிற்சங்க தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். பல முறை அழைப்பு விடுத்த போதிலும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை தொடங்கவில்லை என்று குற்றம் சாட்டிய தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன.